Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள், அதாவது இப்போ கரண்ட்டாக வந்து நம்மளோட அரவிந்த் சேஜு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐயனார் துணை அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரியில் வந்து நடிச்சிட்ருக்காரு. அவங்களோட பியூட்டிஃபுல்லான திருமணம், அதாவது சங்கீதா ஆல்ரெடி விஜய் டிவிலையும் நடிச்சிருக்காங்க, சன் டிவிலையும் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு உங்களுக்கு அவங்கள பற்றின ஒரு அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த பியூட்டிஃபுல்லான ஜோடி கொஞ்ச நாள் முன்னாடி தான் அவங்களோட காதில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. சீக்கிரமாக மேரேஜ் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்திருந்தது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோஷூட் கலெக்ஷன்ஸும் கொடுத்து அந்த உங்களோட லவ் லவ்வை வந்து ரெவல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இந்த பியூட்டிஃபுல்லான கப்பிளுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த திருமணத்தில் நடந்த ஒரு சில பியூட்டிஃபுல்லான தருணங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் எடுத்து ஷேர் பண்ணிருக்கேன். அதே மாதிரி இவங்களோட மேரேஜுக்கு நிறைய பிரபலங்கள் எல்லாமும் வந்திருக்காங்க. அந்த பிரபலங்களோட கிளிப்பிங்ஸும் அவங்க வாழ்த்தி வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நம்மளோட அரவிந்த்க்கும் சங்கீதாவுக்கும். அந்த மாதிரி அவங்க ஷேர் பண்ண பிக்ஸ் எல்லாமும் ஷேர் பண்ணிருக்கேன். நம்மளோட ஐயனார் துணை டீம் வந்து மேரேஜ்க்கு போயிருக்காங்க. அங்கே எடுத்த டீமாக எடுத்த ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பிரபலங்கள் எல்லாமும் போயிருக்காங்க இவங்களோட மேரேஜ்க்கு. ஒரு சில பிக்ஸ், வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணி இந்த பியூட்டிஃபுல்லான கப்பிள்ஸ்க்கு வந்து அவங்களோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலில் பாட்டி கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இன்னைக்கு இவங்களோட மேரேஜ்க்கு போயிருக்காங்க. கிஃப்ட் கொடுத்தப்போ ஒரு பிக் வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட சோஷியல் மீடியாவில். ரொம்பவே அழகான ஒரு தருணங்கள், உண்மையிலேயே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அரவிந்த்க்கும் சங்கீதாவுக்கும் எங்களோட மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள். இந்த ஹாப்பினஸ் லைஃப் லாங் அவங்களுக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னு வாழ்த்திக்கிறேன்.